கூட எல்லாமே தமிழாசிரியர் தாய், தமிழாசிரியராவே தாய் என்று அர்த்தம். இப்பொழுது நம்ம பகுதிக்கு வருவோம்.
அம்மா சாவித்திரி அம்மா, தாயாவும் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறேன், தாரமாவும் இருக்கிறேன்மா. அப்புறம் நான் வீட்டுக்குள்ள போக முடியாதும்மா. ஏ என்னடி தாயை பத்தியே பேசிட்டு இருக்கிறேன், தாரம்னா தாரத்துக்கு வர பேச மாட்டியா நீ?
நன்றி.
எப்படி உள்ள விட மாட்டாங்கம்மா.
சரிங்கம்மா. அடுத்து தாய்மை முதன்மையானது. தமிழ் தாய் என்றுதானே கூறுகிறோம். நம்முடைய நாட்டை தமிழ் நாடு தாய் நாடு என்றுதானே கூறுகிறோம். தந்தை நாடு என்று கூறுகிறோமா? தாய் நாடு. இந்த பூமியை பூமி தாய் என்று கூறுகிறார்கள். ஒரு பையன் கீழே விழுந்துட்டு கீழே விழுந்து சொல்றான், கீழே விழுந்துட்டனே அப்படின்னு. அந்த தாய் என்ன தெரியுமா சொல்கிறார்? பரவாயில்ல தங்க, உனக்கு கீழே விழுந்துட்டா பூமி தாய் உன்னை தாங்கிக்குவா, நீ கவலைப்படாத, அந்த மண்ணை எடுத்து கொஞ்சம் தேய்ச்சிக்க தங்க, சரியாயிடும் அப்படின்னு இந்த மண்ணை கூட தாய் என்று நேசிக்கிறார்கள். அதுதான் நம்முடைய நாடு எங்குமே இல்லாத ஒரு சிறப்பு, புண்ணிய நாடு என்று அழகாக பெயர் வந்தது. அதில் நாம எல்லாரும் இருக்கிறோம் என்பதை நினைத்து மிக பெருமையாக இருக்கிறது. இப்ப அம்மா, அன்பு ஊட்டுபவள் அம்மா, உணவு ஊட்டுபவள் அம்மா, உன்னை காட்டுபவள் அம்மா, உடல் வலியை போக்குவாள் அம்மா, உன்னை கருவில் காப்பவள் அம்மா, உன்னை இடுப்பில் அமர வைத்தவள் அம்மா, உன்னை இடுப்பில் அமர வைத்தவள் அம்மா, உன்னை எறும்பு கடித்தாலும் உருவிடுவாள் அம்மா, உன்னை முத்தமிடுவாள் அம்மா. உலகத்திற்கு ஒரே தீபம்னா எதை சொல்லுவீங்க? தாய் என்றுதான் சொல்வீர்களே தவிர உலகத்திற்கு ஒரே தாய் தானே சொல்ல முடியும், தாரம் என்று சொல்லிவிட முடியுமா? முடியாதல்லவா? குழந்தைகள் கருப்போ சிவப்போ, ஆனா அந்த பெற்ற தாய் ஒரு வேலை காட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். மிகுந்த ஒரு வேர்வை, அந்த வேர்வை வியர்த்து கொண்டிருக்கிறது. அந்த பொழுதிலும் கூட அந்த தாய் அந்த குழந்தை அந்த வயல்வெளியில் கட்டி போட்டு அதை தாலாட்டாக எவ்வாறு தெரியுமா கூறுகிறாள்? குழந்தை அவளுக்கு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்வதை போல கருப்பான குழந்தையாக இருந்தாலும் எப்படி தெரியுமா தாய் கவனிக்கிறார்? கருப்பு நிலா கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விழுவது ஏன்? 10 மாசம் மடியேந்தி பெத்தெடுத்த மகராசி, பச்சை புள்ள உன்னை விட்டு போனது நீ அழுதாயா? தங்கா ஆரிராரோ ஊராரிரோ அப்படின்னு அந்த தாயை தாளாட்டி சீராட்டி தன் வயிற்றில் இருக்கும்போது கூட, தங்க அம்மா வந்து கொஞ்சம் தூங்கிக்கிற, நீ அப்படியே அமைதியா தூங்கிக்க செல்லம் அப்படின்னு அந்த தாயை திரும்பி படுத்தால் கூட அந்த குழந்தைக்கு வலிக்கும் என்று மெதுவாக அமர்ந்து அதை திரும்பி அதை படுத்து தூங்கி அந்த குழந்தையை வளர்க்க அந்த வயிற்றில் வளர்த்தெடுக்கின்றாலே அதுக்கு அடிப்படை விதையை கொடுப்பது யார்? பெற்ற தாய் அல்லவா? தாரத்திலிருந்து வந்தவர்களும் அவர்கள் தாரமே என்று சொன்னாலும் கூட அவர்களை பெற்றெடுத்ததும் ஒரு தாய் தான். எல்லா பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் நம் நாட்டின் பெரிய பதவியில் இருந்தாலும் அவர்களை பெற்றெடுத்ததும் ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த உலகிற்கே ஒரு இலக்கணமாக இருக்கிறார் என்றால் அதை பெற்றெடுத்ததும் ஒரு தாய் தானே. அந்த தாயை நாம் மறந்துவிட முடியுமா? அதை போல அன்பு நிறைந்தவள் பெண். தாரமும் அன்பு இருக்கு, தாய்க்கு அன்பு இருக்கு. இரண்டு பேருமே இரு துருவங்கள். அன்பு நிறைந்தவள் பெண், அகிலம் படைப்பவள் தாய், அம்மா என்று உறவு கொடுப்பவள், அன்பாக அனைத்து சுமைகளையும் தாங்கிக் கொள்பவள், குழந்தையின் பசியறிந்து உணவு ஊட்டுபவள் அம்மா, மாசு மறுவற்ற குறையாத அன்புடையவள் அம்மா, ஆனந்த கடலிலே அன்பை நிலை நாட்டியவள் தாய், உயரிய உள்ளம் கொண்டு உணர்விற்கு சொந்தமானவள் தாய், பெண் அழகான பேரொளியானவள் தாய், பேரின்பத்தின் எல்லையானவள் தாய், ஆன்றோர் சான்றோர் போற்றும் பேராற்றல் உடையவள் பெண் தாய், பேச்சும் மூச்சும் பேரின்ப கொண்டவள் தாய், பாச நேசத்திற்கு பக்தியானவள் தாய். படியேறு படியேறு பெண்ணே, தாயே தாயே என்று நீங்கள் முன்னேறினாலும் ஏதேனும் ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்றாலும் உன் தாய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போப்பா, நீ போற பக்கமெல்லாம் உனக்கு நல்லா இருக்கும் என்று கோவிலுக்கு போகாமலேயே வீட்டில் நடமாடும் தெய்வம் என்றால் அது தாய்தானே. தாரத்தின் காலில் விழுகலாமா? அது வீட்டுல தலையில வந்து துண்டு கட்டியிருந்தா அவர் துணி துவைக்க போறாருன்னு அர்த்தம். இடுப்புல துண்டை கட்டியிருந்தாருன்னா அவர் என்னது கிரைண்டர்ல மாவு எடுக்க போறாருன்னு அர்த்தம். அந்த மாதிரி சில இருக்காங்க. ஆனாலும் இவங்க அடக்கி ஆளக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அம்மா வந்து அப்படி இல்லை. தங்கம் சாப்பிட்டீங்களா? என்ன தங்கம் உங்க வயிற்றுல இன்னும் பசியாவே இருக்கு, ஒண்ணுமே இல்ல, வயிறு ஒட்டி போய் கிடக்கு தங்கம், முதல்ல சாப்பிடு என்று தாய் வந்து தன்னுடைய மகனின் வயிற்றை பார்ப்பாள். ஆனால் தாரமா அவர் பையை பார்ப்பார், சட்டை பையை பார்ப்பார். அதுபோல இந்த தமிழ் தாய் வாழ்த்து இதெல்லாம் தாய் உள்ளம் கொண்டுதான் அது எழுதப்பட்டது. இதைத்தான் நம்ம சொல்லுகிறார்கள். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. யாராலும் அவரால் பிறந்திருக்கவே முடியாது. ஒரு தாய் அரவணைப்பிலேயே வளர்ந்திருக்க முடியும். இந்த உலகத்தில் பிறக்கும் உயிர்கள் அனைத்தும் என்ன என்று அழைக்குது தெரியுமா? அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மா அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயின்றி வேறேது என்று.